மெரினா கடற்கரைக்கு செல்லும் போதெல்லாம் இந்த சிலை என் கவனத்தை மிகவும் கவர்ந்து இழுத்திருக்கிறது. சென்னை அடையாளங்களில் ஒன்றாகி போன இந்த சிலை உழைப்பாளர் சிலை என்றுதான் அறியப்பட்டிருக்கிறது என்றாலும் இந்த சிலைக்கு பெயர் என்ன தெரியுமா? உழைப்பின் வெற்றி என்பதுதான். உழைப்பின் பெருமையை உலகுக்கு உணர்த்தி கொண்டிருக்கும் இந்த சிலை எதற்காக வைக்கப்பட்டது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் காமராஜர் ஆட்சி காலத்தில் சென்னை மெரினா கடற்கரையை அழகுபடுத்தும் திட்டத்தின் கீழ் வைக்கப்பட்டது. அன்றைக்கு சென்னையில் உள்ள அரசு கவின் கலைக்கல்லூரியின் முதல்வராக இருந்த ராய் சௌத்ரி என்கிற சிற்பிதான் இந்த சிலையை வடித்திருக்கிறார். இந்தியாவிலேயே முதல் முறையாக மே தினம் கொண்டாடப்பட்டது சென்னை மெரினா கடற்கரையில்தான். அந்த இடத்தில்தான் இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறது என்பது அந்த சிலையின் இன்னொரு பெருமையாகும். உலகத் தொழிலாளர்களே, ஒன்றுபடுங்கள்.